அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
பொதுவாக பழம்தான் இனிக்கும். கவியரசு கண்ணதாசனின் கைவண்ணத்தில் காயும் கூட இனிக்கிறதே என்று வியக்கத்தான் வேண்டும்.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான திரைப்படம் பலே பாண்டியா. சிவாஜி கணேசன், தேவிகா நடித்திருந்தனர். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னைப்போல் பெண்ணல்லவோ என்ற பாடலை வித்தியாசமாக கவியரசு கண்ணதாசன் படைத்து சினிமா பாடல்களில் சினிமா இலக்கியமாகவே இனிக்கச் செய்திருப்பார். சிவாஜி கணேசனும் தேவிகாவும் நிலவிடம் முறையிட்டு பாடுவது போல் இந்த பாடலை அமைத்திருப்பார். இந்த பாடலில் பேச்சு வழக்கில் கன்னிக்காய், ஆசைக்காய், இரவுக்காய், உறவுக்காய், ஏலைக்காய், பாவைக்காய், அவரைக்காய், கோவைக்காய், வாழைக்காய், ஜாதிக்காய், ஏலக்காய், மாதுளங்காய் என்று வெறும் காய்களை கொண்டே சமைத்திருப்பார். தமிழ் திரை ரசிகர்களுக்காக பந்தி பரிமாறியிருப்பார். இப்போதே இப்பாடலை கேட்டு பாருங்கள். நிச்சயம் காய்களும் இனிக்கும் என்பதனை உணர்வோம், ருசிப்போம், மறவோம்.